நாங்க இன்னைக்கு ஒரு அமெரிக்கன் கிராசரி ஸ்டோருக்கு வந்திருக்கிறோம். இங்கே இந்த காயை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. எதனாலன்னா, இங்க அமெரிக்காவில் நான் முதல் முறையா இந்த காயை இந்த அமெரிக்கன் ஸ்டோர்ல தான் பார்க்குறேன். இந்த காயை நம்ம ஊர்ல சிலர் நூக்கல்னு சொல்லுவாங்க, சிலர் நூல்கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே greenkohlraby அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இங்க பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டோர்ல கூட நான் இது வரைக்கும் Nukkal வாங்கினதே இல்லை. இங்க அமெரிக்கன் ஸ்டோர்ல இருக்கு. இந்தியன் ஸ்டோர்ல பார்த்தீங்கன்னா டர்னிப் அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஆனா இந்த நூக்கலோட டேஸ்ட்டு டர்னிப் கொடுக்காது. இது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த நூக்கலை வந்து சாம்பார் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் இதை கூட்டு மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க, இல்லை சப்பாத்திக்கு குருமா மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த காயை சாம்பாரில் இதோட இன்னும் நிறைய மிக்ஸ்டு வெஜ்ஜீஸ், நிறைய எந்தெந்த காய்கள்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சாம்பார் பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். என்னோட அம்மா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த Nukkal போட்டு இதோட நிறைய வெஜ்ஜீஸும் போட்டு கடைசியாக கொஞ்சம் வெண்டைக்காய் வதக்கி அது ரொம்ப வேக விட்டுறாம போட்டு ஒரு சாம்பார் வைப்பாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அமெரிக்காவில் நம்ம ஊர் சுவையில் ஒரு சாம்பார் செஞ்சு சாப்பிட்டோம். உங்களுக்கு இந்த Nukkal ரொம்ப பிடிக்கும், Nukkal சாம்பார் பிடிக்கும், எங்கே கிடைக்கும் அப்படின்னு தெரியலன்னு தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வெக்மென்ஸில் செக் பண்ணி பாருங்கள். நிறைய அமெரிக்கன் ஸ்டோரில் இந்த Nukkal கிடைக்குது. இந்த காயோட இருக்கிற இந்த கீரையும் விட்டு வைக்கிறது கிடையாது. இந்த கீரையை நல்லா கழுவி அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி பருப்போட சேர்த்து கீரை கூட்டா பண்ணி சாப்பிட்ருவோம்.